அரசர்கள் முதல் நூல், அதிகாரம் 8. உடன்படிக்கை பேழை திருக்கோவிலுக்கு கொண்டு வரப்படுதல். பின்னர் சாலமோன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை தாவீதின் நகரான சீயோனிலிருந்து கொண்டு வர விரும்பினார். அதற்காக அவர் இஸ்ரேலின் பெரியோரையும் எல்லா குலத் தலைவர்களையும் இஸ்ரேல் மக்களின் மூதாதையர் வீட்டு தலைவர்களையும் எருசலேமிற்கு தம்மிடம் வரும்படி அழைத்தார். இஸ்ரேலர் அனைவரும் 7ஆம் மாதமாகிய ஏத்தானிம் மாதத்தின் பண்டிகையின் போது அரசர் சாலமோன் முன் கூடினர். இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் வந்தவுடன் குருக்கள் பேழையை தூக்கிக் கொண்டார்கள். ஆண்டவரின் பேழை, சந்திப்பு கூடாரம், கூடாரத்தின் தூய கலன்கள் அனைத்தையும் குருக்களும் லேவியரும் சுமந்து சென்றார்கள். அரசர் சாலமோனும் அவரிடம் வந்து குழுமிய இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் எண்ணவோ கணக்கிடவோ முடியாத அளவு திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர். பின்னர் குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை கோவிலின் கருவறையாகிய திருத்தூயகத்தில் அதற்கு உரிய இடத்தில் கெருபுகளின் இறக்கைகளின் கீழே கொண்டு வந்து வைத்தார்கள். அக்கெருபுகள் பேழை இருக்கும் இடத்தில் தங்கள் இரண்டு இறக்கைகளையும் விரித்து பேழையையும் அதன் தண்டுகளையும் மூடியவாறு இருந்தன. தண்டுகள் நீளமாய் இருந்ததால் அவற்றின் முனைகள் கருவறைக்கு முன்னுள்ள தூயகத்திலிருந்து காணக்கூடியவையாய் இருந்தன. ஆனால் வெளியிலிருந்து பார்க்க இயலாது. இன்று வரை அந்த தண்டுகள் அங்கேதான் இருக்கின்றன. இரு கற்பலகைகளை தவிர வேறொன்றும் பேழைக்குள் இல்லை. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய பொழுது ஆண்டவர் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட ஓரேபு மலையில் மோசே அதற்குள் வைத்தவையே அவை. குருக்கள் தூயகத்திலிருந்து வெளியே வருகையில் ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. அந்த மேகத்தின் பொருட்டு குருக்கள் திருப்பணி புரிய அங்கு நிற்க இயலவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பிற்று. அப்பொழுது சாலமோன் கூறியதாவது: ஆண்டவரே, கார்மேகம் தனிலே நான் உறைவேன் என்றீர். உயர் இல்லம் ஒன்றை உமக்காய் நான் கட்டியுள்ளேன். என்றென்றும் தங்கி இறைவா நீர் வாழ்ந்திடவே. சாலமோன் மக்களை நோக்கி உரைத்தல். பின்னர் அரசர் மக்கள் பக்கம் திரும்பி இஸ்ரேல் சபையார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். இஸ்ரேல் சபையார் அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர் உரைத்தது: இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. அவர் என் தந்தை தாவீதுக்கு வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தார்.
அவர் என் மக்களாகிய இஸ்ரேலை எகிப்திலிருந்து அழைத்து வந்த நாள் முதல் இன்று வரை என் பெயர் விளங்கும்படி ஒரு கோவிலை கட்டுவதற்காக இஸ்ரேலின் அனைத்து குலங்களுக்கு சொந்தமான எந்த நகரையும் நான் தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் தாவீதாகிய உன்னை என் மக்களாகிய இஸ்ரேலை ஆளும்படி தேர்ந்து கொண்டேன் என்றார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் என் தந்தை தாவீதின் உள்ளத்தில் இருந்தது. ஆயினும் ஆண்டவர் என் தந்தை தாவீதை நோக்கி, என் பெயருக்கு கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கிறது, அது நல்லதுதான். ஆயினும் நீ அக்கோவிலை கட்டப்போவதில்லை. உனக்கு பிறக்கும் உன் மகனே என் பெயருக்கு அக்கோவிலை கட்டுவான் என்றார். இவ்வாறு ஆண்டவர் தாம் உரைத்த வாக்கை இப்போது நிறைவேற்றியுள்ளார். ஆண்டவர் சொன்னபடியே நான் என் தந்தை தாவீதின் இடத்திற்கு உயர்ந்து இஸ்ரேலின் அரியணையில் அமர்ந்துள்ளேன். மேலும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு இந்த கோவிலையும் கட்டியுள்ளேன். ஆண்டவர் நம் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்தபோது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை வைக்கப்பட்டுள்ள பேழைக்கென ஒரு தனி இடத்தையும் கோவிலுக்குள் ஏற்பாடு செய்துள்ளேன். சாலமோனின் மன்றாட்டு. பின்னர் சாலமோன் ஆண்டவரின் பலிபீடத்தை நோக்கி நின்று கொண்டு இஸ்ரேல் சபையார் அனைவர் முன்னிலையிலும் வானத்திற்கு நேரே தம் கையை உயர்த்தி பின்வருமாறு மன்றாடினார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் உம்மை போன்ற வேறு கடவுள் யாருமில்லை. உம் திருமுன் முழு உள்ளத்தோடு கீழ்ப்படிந்து நடக்கும் உம்முடைய அடியாருக்கு உமது உடன்படிக்கையின் பேரன்பை காட்டி வருகிறீர். நீர் உம் அடியானாகிய என் தந்தை தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினீர். அன்று உம் வாயால் உரைத்ததை இன்று கையால் செய்து முடித்தீர். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் உம் அடியானாகிய என் தந்தை தாவீதை நோக்கி, நீ என்னை மறவாமல் நடந்து கொண்டது போல் உன் பிள்ளைகள் என்னை மறவாது தக்க நெறியில் நடப்பார்களேயாகில் இஸ்ரேலின் அரியணையில் வீற்றிருக்க அவர்களுள் ஒருவன் இராமற் போகான் என்று சொன்னதை நிறைவேற்றும். இஸ்ரேலின் கடவுளே, உம் அடியானாகிய என் தந்தை தாவீதுக்கு நீர் சொன்ன உமது வார்த்தை நிலை பெறுவதாக. கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கியிருப்பாரா? வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொள்ளும்? என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியான் செய்கிற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும். உம் அடியான் இன்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரலுக்கும் செய்யும் வேண்டுதலுக்கும் செவி சாய்த்தருளும். என் பெயர் இவ்விடத்தில் விளங்கும் என்று இக்கோவிலை பற்றி நீர் சொல்லியிருக்கிறீர்.
இவ்விடத்தில் உம் அடியான் செய்யும் வேண்டுதலை கேட்டருள்வதற்காக இரவும் பகலும் உம் கண்கள் இதனை நோக்கி இருப்பனவாக. உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் உம் மக்கள் இஸ்ரேலர் இவ்விடத்தை நோக்கி செய்கின்ற வேண்டுதல்களுக்கும் செவி சாய்ப்பீராக. உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்பீராக. கேட்டு மன்னிப்பு அருள்வீராக. ஒருவர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு எதிராக பாவம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த கோவிலில் உமது பீடத்தின் முன் ஆணையிடுமாறு கொண்டு வரப்பட்டால், விண்ணிலிருந்து நீர் அதை கேட்டு செயல்பட்டு உம் அடியாருக்கு தீர்ப்பு வழங்குவீராக. தீயவரை கண்டித்து அவருடைய தீய நடத்தைக்குரிய பழியை அவர் தலைமேல் சுமத்துவீராக. நேர்மையானவருக்கு அவரது நேர்மைக்கு தக்கவாறு செய்து அவர் நேர்மையாளர் என தீர்ப்பளிப்பீராக. உம் மக்களாகிய இஸ்ரேலர் உமக்கு எதிராய் பாவம் செய்ததனால் எதிரியிடம் தோல்வியுற்று பின் உம்மிடம் திரும்பி வந்து உமது திருப்பெயரை அறிக்கையிட்டு இக்கோவிலில் உம்மை நோக்கி வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் செய்தால், விண்ணிலிருந்து நீர் அவர்களுக்கு செவிசாய்த்து உம் மக்களாகிய இஸ்ரேலரின் பாவத்தை மன்னித்து அவர்களின் மூதாதையர்க்கென நீர் அளித்த நாட்டுக்கு அவர்களை திரும்பி வர செய்வீராக. அவர்கள் உமக்கு எதிராக பாவம் செய்ததால் வானம் அடைபட்டு மழை பெய்யாதிருக்கும் போது அவர்கள் இவ்விடத்தை நோக்கி வேண்டுதல் செய்து உமது பெயரை அறிக்கையிட்டு நீர் அனுப்பும் துன்பத்தினால் பாவம் செய்வதிலிருந்து மனம் மாறினால், விண்ணிலிருந்து நீர் அவர்களுக்கு செவிசாய்த்து உம் அடியாரும் உம் மக்களுமாகிய இஸ்ரேலர் செய்த பாவத்தை மன்னிப்பீராக. அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியை அவர்களுக்கு காட்டுவீராக. நீர் உம் மக்களுக்கு உரிமை சொத்தாக அளித்த நாட்டில் மழை பொழிய செய்வீராக. நாட்டில் பஞ்சம், கொள்ளை நோய் உண்டாகும்போது, வறட்சி, பயிர் சாவியாதல் ஆகியவற்றின் போதும், வெட்டுக்கிளி, தத்துக்கிளி ஆகியவற்றால் பயிர் அழிவுறும் போதும், நாட்டின் எந்த நகரையாவது எதிரிகள் முற்றுகையிடும் போதும், கொள்ளை நோயோ வேறெந்த நோயோ வரும்போதும், உம் மக்களாகிய இஸ்ரேலருள் யாரேனும் மனம் நொந்து இக்கோவிலை நோக்கி தம் கைகளை உயர்த்தி செய்யும் எல்லா வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் உமது உறைவிடமாகிய விண்ணிலிருந்து நீர் செவிசாய்த்து மன்னிப்பீராக. ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் அறியும் நீர் அவரவர் செயல்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பீராக. ஏனெனில் நீர் ஒருவரே எல்லா மானிடரின் உள்ளங்களையும் அறிபவர். இதனால் அவர்கள் தங்கள் மூதாதையருக்கு நீர் அளித்த நாட்டில் தங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு அஞ்சி நடப்பார்கள்.
இஸ்ரேல் மக்களை சாராத அந்நியர் ஒருவர் உமது பெயரை முன்னிட்டு தொலை நாட்டிலிருந்து மாண்புமிக்க உமது பெயரையும் கை வன்மையையும் தோள் வலிமையையும் பற்றி கேள்விப்பட்டு வந்து இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால், உமது உறைவிடமாகிய விண்ணிலிருந்து நீர் அவருக்கு செவிசாய்த்து அந்த அந்நியர் கேட்பதையெல்லாம் அருள்வீராக. இதனால் உலகின் மக்கள் எல்லாரும் உம் மக்களாகிய இஸ்ரேலரை போல் உமது பெயரை அறிந்து உமக்கு அஞ்சி வாழ்வார்கள். மேலும் நான் எழுப்பியுள்ள இக்கோவிலில் உமது பெயர் போற்றப்படுவதை உணர்வார்கள். உம் மக்கள் தங்கள் பகைவர்களோடு போரிட நீர் காட்டும் எந்த வழியில் செல்லும் போதும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இக்கோவிலையும் நோக்கி ஆண்டவராகிய உம்மிடம் வேண்டினால், விண்ணிலிருந்து நீர் அவர்களுடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் செவிசாய்த்து அவர்களுக்கு நீதி வழங்குவீராக. பாவம் செய்யாத மனிதர் ஒருவரும் இல்லை. அவர்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை எதிரிகளிடம் ஒப்படைக்க அவர்கள் தொலைவிலோ அருகிலோ இருக்கும் எதிரி நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டால், அப்படி கொண்டு செல்லப்பட்ட நாட்டில் உணர்வு பெற்று மனம் மாறி, நாங்கள் பாவம் செய்தோம், நெறி தவறினோம், தீய வழியில் நடந்தோம் என்று விண்ணப்பம் செய்தால், தங்களை கைதிகளாக கொண்டு சென்ற பகைவரின் நாட்டில் தங்கள் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உம்மிடம் திரும்பி வந்து, நீர் அவர்கள் மூதாதையருக்கு அளித்த தங்கள் நாட்டையும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இந்த கோவிலையும் நோக்கி நின்று உம்மிடம் வேண்டுதல் செய்தால், உமது உறைவிடமாகிய விண்ணிலிருந்து நீர் அவர்களுடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் செவிசாய்த்து அவர்களுக்கு நீதி வழங்குவீராக. உமக்கு எதிராக பாவம் செய்த உம் மக்களை மன்னிப்பீராக. உமக்கு எதிராக அவர்கள் செய்த எல்லா தவறுகளையும் மன்னிப்பீராக. அவர்களை கைதிகளாக கொண்டு சென்றவர்களின் பார்வையில் நீர் அவர்களுக்கு கருணை காட்டும். இதனால் அவர்களும் உம் மக்களுக்கு கருணை காட்டுவார்களாக. ஏனெனில் அவர்கள் உம்முடையவர்கள், உமது உரிமை சொத்து. அவர்களை எகிப்து என்ற இரும்பு உலைக்களத்தினின்று நீர் அழைத்து வந்தீர். உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் உம் மக்களாகிய இஸ்ரேலரின் விண்ணப்பத்திற்கும் உம் கண்கள் திறந்திருப்பனவாக. அவர்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் நீர் அவர்களுக்கு செவி சாய்ப்பீராக. ஏனெனில் என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் எம் மூதாதையரை எகிப்திலிருந்து அழைத்து வந்தபோது உம் ஊழியர் மோசேயை கொண்டு நீர் சொன்னபடியே செய்திருக்கிறீர். உமது உரிமை சொத்தாக இருக்குமாறு உலகின் எல்லா இனத்தவரிடமிருந்து அவர்களை நீர் பிரித்தெடுத்தீர்.
இவ்வாறு சாலமோன் வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி முழந்தாளிட்டு ஆண்டவரிடம் இந்த வேண்டுதல் விண்ணப்பத்தை எல்லாம் சொல்லி முடித்த பின் ஆண்டவரது பலிபீடத்தின் முன் எழுந்து நின்றார். மேலும் அவர் இஸ்ரேல் சபையார் அனைவருக்கும் ஆசி வழங்கி உரத்த குரலில் சொன்னது: தாம் வாக்களித்தபடியெல்லாம் தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கு அமைதியை அருளிய ஆண்டவர் போற்றி போற்றி. அவர் தம் ஊழியர் மோசேயின் மூலம் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறின, ஒன்றேனும் பொய்க்கவில்லை. நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் மூதாதையரோடு இருந்தது போல நம்மோடும் இருப்பாராக. அவர் நம்மை கைவிடாமலும் நம்மை விட்டு பிரியாமலும் இருப்பாராக. நம் மூதாதையருக்கு அவர் கொடுத்த விதிமுறைகளையும் நியமங்களையும் நீதி சட்டங்களையும் நாமும் கடைபிடித்து அவர் வகுத்த வழிகளிலெல்லாம் நடக்கும் வண்ணம் நம் உள்ளங்களை தம் பக்கம் ஈர்ப்பாராக. ஆண்டவர் முன்னிலையில் நான் செய்த இவ்விண்ணப்பம் இரவும் பகலும் நம் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் இருப்பதாக. தம் அடியானுக்கும் நம் மக்களாகிய இஸ்ரேலருக்கும் நாள்தோறும் தேவைக்கு ஏற்ப அவர் நீதி வழங்குவாராக. ஆண்டவரே கடவுள், வேறு எவரும் இல்லை என்று உலகின் எல்லா மக்களும் அறிவார்களாக. நீங்களும் இன்று போல் அவருடைய நியமங்களின்படி நடக்கவும் விதிமுறைகளை கடைபிடிக்கவும் நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக. திருக்கோவிலின் அர்ப்பணம். பின்பு அரசரும் அவருடன் இருந்த இஸ்ரேலர் அனைவரும் ஆண்டவர் முன்னிலையில் பலி செலுத்தினர். சாலமோன் ஆண்டவருக்கு 22,000 காளைகளையும் 1,24,000 ஆடுகளையும் நல்லுறவு பலியாக செலுத்தினார். இவ்வாறு அரசரும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவரின் இல்லத்தை அர்ப்பணம் செய்தனர். ஆண்டவர் திருமுன் இருந்த வெண்கல பலிபீடம் எரி பலிகளையும் உணவு படையல்களையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பையும் கொள்ள மாட்டாமல் சிறியதாய் இருந்தது. எனவே அரசர் ஆண்டவரது இல்லத்தின் முன்னேயுள்ள முற்றத்தின் நடுப்பகுதியை இந்த நாளன்று திருநிலைப்படுத்தி அங்கே எரி பலிகளையும் உணவு படையல்களையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பையும் படைத்தார். அந்த நாள்களில் சாலமோனும் இலபே ஆமோத்து முதல் எகிப்தின் ஓடை வரையுள்ள பகுதிகளிலிருந்து வந்த இஸ்ரேல் சபையார் அனைவரும் அவரோடு சேர்ந்து ஆண்டவர் முன்னிலையில் விழா கொண்டாடினர். இந்த விழா 7 நாள்கள் கொண்டாடப்பட்டது. 8ஆம் நாளன்று அவர் மக்களை அனுப்பி வைத்தார். அவர்கள் அரசரை வாழ்த்தி ஆண்டவர் தம் அடியார் தாவீதுக்கும் தம் மக்கள் இஸ்ரேலருக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து மகிழ்ச்சியோடும் உள்ளத்து உவகையோடும் தம் இல்லங்களுக்கு திரும்பினார்கள். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 9. கடவுள் சாலமோனுக்கு இரண்டாம் முறை தோன்றுதல்.
சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரச மாளிகையையும் இன்னும் கட்ட விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின் ஆண்டவர் கிபெயோனில் சாலமோனுக்கு காட்சியளித்தது போல மீண்டும் அவருக்கு காட்சியளித்தார். ஆண்டவர் அவரிடம் சொன்னது: என் முன்னிலையில் நீ செய்த வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் நான் கேட்டேன். நீ கட்டின இக்கோவிலில் எனது பெயர் என்றென்றும் விளங்கும்படி அதை புனிதமாக்கினேன். என் கண்களும் என் இதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். நான் கட்டளையிட்ட அனைத்தையும் உன் தந்தை தாவீதை போல் மன தூய்மையுடனும் நேர்மையுடனும் கடைபிடித்து நான் கொடுத்த நியமங்களுக்கும் நீதி சட்டங்களுக்கும் ஏற்ப என் முன்னிலையில் நீ நடந்து செல். அப்பொழுது இஸ்ரேலில் அரியணையில் வீற்றிருக்க உனக்கு ஒருவன் இல்லாமற் போகான் என்று உன் தந்தை தாவீதுக்கு நான் சொன்னபடி இஸ்ரேலின் மீது உன் ஆட்சி என்றென்றும் நிலைக்குமாறு செய்வேன். ஆனால் நீயோ உன் பிள்ளைகளோ என்னை விட்டு விலகி நான் உங்களுக்கு இட்ட விதிமுறைகளையும் நியமங்களையும் பின்பற்றாமல் வேறு வழியில் சென்று வேற்று தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு ஊழியம் செய்தால் நான் இஸ்ரேலருக்கு அளித்துள்ள நாட்டிலிருந்து அவர்களை விரட்டி விடுவேன். என் பெயர் விளங்க நான் புனிதமாக்கின இக்கோவிலை என் பார்வையில் இராதபடி தகர்த்து விடுவேன். அப்பொழுது இஸ்ரேல் மற்ற எல்லா மக்களினங்களிடையே ஒரு பழமொழியாகவும் ஒரு பழி சொல்லாகவும் அமையும். இக்கோவில் இடிந்த கற்குவியல் ஆகும். அதை கடந்து செல்லும் எவரும் வியப்படைவர், சீல்கை அடித்து இகழ்ச்சியாய் பேசி, ஆண்டவர் இந்நாட்டுக்கும் இக்கோவிலுக்கும் இப்படி செய்தது ஏன் என்று கேட்பர். அதற்கு மற்றவர்கள், இவ்வினத்தார் தங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை விட்டு விலகி வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றை வணங்கி அவற்றுக்கு ஊழியம் செய்தனர். எனவே ஆண்டவர் இத்துன்பமெல்லாம் அவர்கள் மேல் வர செய்திருக்கிறார் என்பார்கள். சாலமோன் ஈராமுடன் செய்த உடன்படிக்கை. ஆண்டவரின் இல்லம், அரச மாளிகை ஆகிய இவ்விரண்டையும் சாலமோன் கட்டி முடிக்க 20 ஆண்டுகள் ஆயின. இந்த வேலைகளுக்கு தேவைப்பட்ட கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் பொன்னையும் தீர் நகர மன்னர் ஈராம் சாலமோனுக்கு கொடுத்திருந்தார். அரசர் சாலமோன் கலிலேயா நாட்டிலுள்ள 20 ஊர்களை ஈராமுக்கு வழங்கினார். தமக்கு சாலமோன் தந்த ஊர்களை பார்வையிட ஈராம் தீர் நகரிலிருந்து புறப்பட்டு வந்தார். அவை அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர், சகோதரரே, இந்த ஊர்களைதானா நீர் எனக்கு கொடுப்பது என்றார். ஆகையால் அந்த பகுதி காபூல் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. ஈராம் 4800 கிலோகிராம் பொன்னை அரசருக்கு அனுப்பியிருந்தார்.
சாலமோனின் ஏனைய அரிய செயல்கள். அரசர் சாலமோன் கட்டாய வேலை திட்டத்தின் மூலம் ஆண்டவரின் இல்லம், தம் மாளிகை, கீழே தாங்குதளம், எருசலேமின் மதில், ஆசோர், மெகிதோ, கெசேர் ஆகியவற்றை கட்டினார். இந்த கெசேர் எகிப்திய மன்னன் பார்வோனால் சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட நகர் ஆகும். முன்பு அம்மன்னன் படையெடுத்து வந்து அந்நகரை பிடித்து அதை தீக்கிரையாக்கி அதில் குடியிருந்த கானானியரை கொன்றிருந்தான். சாலமோனை மணந்த தன் மகளுக்கு அந்த இடத்தை அவன் சீர்வரிசையாக கொடுத்திருந்தான். பின்னர் சாலமோன் கெசேரை புதுப்பித்து கட்டினார். மேலும் கீழே பெத் ஹோரோனையும் பாலாத்து, பாலை நிலத்தில் உள்ள தாமார் ஆகிய நகர்களையும் கட்டினார். பண்டசாலை நகர்கள், தேர்ப்படை நகர்கள், குதிரை வீரர் நகர்கள் ஆகியவற்றையும் கட்டினார். மேலும் எருசலேமிலும் லெபனோனிலும் தம் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த நாடெங்கும் தமக்கு விருப்பமான எல்லாவற்றையும் சாலமோன் கட்டினார். இஸ்ரேல் மக்கள் அல்லாத வேற்று இனத்தவரான எமோரியர், இத்தியர், பெரிசியர், இவ்வியர், எபுசுயர் ஆகியோரில் விடப்பட்டிருந்தோர், அதாவது இஸ்ரேல் மக்களால் முற்றிலும் அழிக்கப்பட இயலாமல் நாட்டில் விடப்பட்டிருந்தோரின் புதல்வர்கள் சாலமோனுக்கு அடிமை வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். இன்றும் அவர்கள் அவ்வாறே இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் மக்களுள் ஒருவரையும் சாலமோன் அடிமையாக்கவில்லை. அவர்களை போர் வீரர், மெய்காப்பாளர், மேற்பார்வையாளர், படைத்தலைவர், தேர்ப்படை வீரர், குதிரைப்படை வீரர் ஆகியோராய் அவர் அமர்த்தினார். சாலமோனின் வேலைகள் அனைத்தையும் அவற்றில் ஈடுபட்டிருந்த வேலையாள்களையும் கண்காணிப்பதற்கென்று 550 பேர் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர். பார்வோனின் மகள் தாவீதின் நகரை விட்டு சென்று சாலமோன் அவளுக்கென கட்டியிருந்த மாளிகையில் குடிபுகுந்தாள். அதற்கு பின் அவர் கீழே தாங்கு தளத்தை கட்டினார். சாலமோன் கோவிலை கட்டி முடித்த பின் ஆண்டவருக்காக கட்டியிருந்த பலிபீடத்தின் மேல் ஆண்டுக்கு மும்முறை எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி ஆண்டவர் முன்னிலையில் தூபம் காட்டி வந்தார். அரசர் சாலமோன் ஏதோம் நாட்டில் செங்கடல் கரையில் ஏலோத்திற்கு அருகில் உள்ள எசியோன் கெபேரில் கப்பல்களை கட்டினார். அக்கப்பல்களில் சாலமோனின் பணியாளர்களுக்கு துணையாயிருக்க தேர்ச்சி மிகுந்த மாலுமிகளை ஈராம் அனுப்பி வைத்தார். இவர்கள் ஓபீருக்கு சென்று அங்கிருந்து ஏறத்தாழ 17,000 கிலோகிராம் பொன்னை சாலமோன் அரசரிடம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 10.
சேபா நாட்டு அரசியின் வருகை. ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்திருந்த புகழை பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார். அவர் பரிவாரங்களோடும் நறுமணப் பொருள்கள், மிகுதியான பொன், விலை உயர்ந்த கற்கள் ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார். அவர் சாலமோனிடம் தம் மனதிலிருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார். சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறினார். அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புதிராக தோன்றவில்லை. சாலமோனுக்கிருந்த பல்வகை ஞானம், அவர் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலரின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் பரிமாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றை சேபாவின் அரசி கண்டு பேச்சற்று போனார். அவர் அரசரை நோக்கி, உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மையே. நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகிறேன். உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் மிகுதியாய் இருக்கின்றன. உம்முடைய மனைவியர் பேறு பெற்றோர். எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் பேறு பெற்றோரே. உம் மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ரேலின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. ஆண்டவர் இஸ்ரேலின் மீது என்றென்றும் அன்பு கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நீதி நியாயம் வழங்க உம்மை அரசராக ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறினார். அவர் ஏறத்தாழ 4800 கிலோகிராம் பொன், ஏராளமான நறுமணப் பொருள்கள், விலை உயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார். சேபாவின் அரசியிடமிருந்து வந்தது போல அத்துணை நறுமணப் பொருள்கள் அரசர் சாலமோனுக்கு அதன் பிறகு வந்ததே இல்லை. ஓபிரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அங்கிருந்த வாசனை மரங்களையும் விலை உயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன. அவ்வாசனை மரங்களால் அரசர் ஆண்டவரின் இல்லத்திற்கும் அரண்மனைக்கும் ஊன்று கால்களையும் பாடகருக்கு இசைக்கருவிகளையும் யாழ்களையும் செய்தார். அத்தகைய வாசனை மரங்கள் அதன் பின் அங்கு வந்ததுமில்லை, இன்று வரை காணப்படவும் இல்லை. அரசர் சாலமோன் சேபாவின் அரசிக்கு அரச மாண்புக்கு தக்க ஏராளமான பரிசுகள் கொடுத்ததுமன்றி அவர் விரும்பி கேட்டவற்றையெல்லாம் அவருக்கு கொடுத்தார். அதன்பின் அரசி தம் பணியாளர்களோடு சொந்த நாட்டுக்கு திரும்பி போனார்.
சாலமோனின் செல்வ சிறப்பு. சாலமோனுக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருந்த பொன்னின் நிறை ஏறத்தாழ 27,000 கிலோகிராம். அதை தவிர அவரிடம் வியாபாரிகளும் வணிகர்களும் அரபு நாட்டு அரசர்கள் அனைவரும் உள்நாட்டு ஆளுநர்களும் பொன் கொண்டு வருவதுண்டு. அரசர் சாலமோன் பொன் தகட்டால் 200 பெரிய கேடயங்கள் செய்தார். ஒவ்வொரு கேடயத்திற்கும் ஏறத்தாழ 7 கிலோகிராம் பொன் பயன்படுத்தப்பட்டது. மேலும் அவர் 300 சிறு கேடயங்களையும் பொன் தகட்டால் செய்தார். ஒவ்வொரு சிறு கேடயத்திற்கும் ஏறத்தாழ 2 கிலோகிராம் பொன் பயன்படுத்தப்பட்டது. அவற்றை அரசர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையில் வைத்தார். அரசர் தந்தத்தினால் பெரியதோர் அரியணை செய்து அதை பசும் பொன்னால் வேய்ந்தார். அவ்வரியணைக்கு 6 படிகள் இருந்தன. அரியணையின் பின்புற உச்சி காளையின் தலை உருவம் கொண்டிருந்தது. இருக்கையின் இருபுறமும் கைப்பிடிகள் இருந்தன. அவற்றின் அருகே இரு சிங்கங்களின் வடிவங்கள் நின்றன. 6 படிகளின் இரு பக்கத்திலும் ஒவ்வொரு சிங்கமாக 12 சிங்க வடிவங்கள் இருந்தன. வேறெந்த நாட்டிலும் இத்தகைய அரியணை இருந்ததில்லை. சாலமோன் அரசரின் பான பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தாலும் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையின் கலன்கள் அனைத்தும் பசும் பொன்னினாலும் ஆனவை. ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை. சாலமோனின் காலத்தில் வெள்ளியை யாரும் உயர்வாக மதிக்கவில்லை. அரசருக்கு கடலில் ஈராமின் கப்பல்களோடு வணிக கப்பல்களும் இருந்தன. வணிக கப்பல்கள் 3 ஆண்டுக்கு ஒரு முறை பொன் வெள்ளியையும் தந்தம், குரங்கு, மயில் ஆகியவற்றையும் கொண்டு வந்தன. உலகின் மன்னர் அனைவருள்ளும் சாலமோன் அரசரே செல்வத்திலும் ஞானத்திலும் மிக சிறந்து விளங்கினார். சாலமோனுக்கு ஆண்டவர் அருளியிருந்த ஞானத்தை நேரில் கேட்டறிய எல்லா நாட்டு மக்களும் அவரை நாடி வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுதோறும் வெள்ளியாலும் பொன்னாலுமான பொருள்கள், பட்டாடைகள், படைக்கலன்கள், நறுமணப் பொருள்கள், குதிரைகள், கோவேறு கழுதைகள் ஆகியவற்றை அன்பளிப்பாக அரசருக்கு கொண்டு வந்தார்கள். சாலமோன் 1400 தேர்களும் 12,000 குதிரை வீரர்களும் கொண்ட படையொன்றை திரட்டினார். அதனை தேர்ப்படை நகரிலும் எருசலேமில் தம்முடனும் நிறுத்தி வைத்தார். அவருடைய ஆட்சியின் போது எருசலேமில் வெள்ளியானது கற்களைப் போலவும் கேதுரு மரங்கள் செப்பேலா சமவெளியின் காட்டத்தி மரங்களைப் போலவும் மிகுதியாய் இருந்தன. சாலமோன் எகிப்திலிருந்தும் குவேயிலிருந்தும் குதிரைகளை இறக்குமதி செய்தார். அரசரின் வணிகர் அவற்றை குவேயிலிருந்து விலைக்கு வாங்கி வந்தனர். எகிப்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தேரின் விலை 600 வெள்ளிக்காசு.
ஒரு குதிரையின் விலை 150 வெள்ளிக்காசு. இவ்வாறே அவர்கள் இத்தியரின் அனைத்து மன்னர்களுக்கும் சிரியாவின் மன்னர்களுக்கும் அவற்றை ஏற்றுமதி செய்தார்கள்.